ஸ்ரீ குருவே நமः.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் Tnpsc hindu religion எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்கப்பட்ட சில முக்கியமான வினாக்களை பற்றி பார்க்கலாம். இதுபோல் வீடியோக்களை தொடர்ந்து பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பெற பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. எவரும் என்னை வணங்க வேண்டாம் என கூறியவர் யார் அப்படின்னா பாம்பன் சுவாமிகள். அவர் தியான சித்தர் என ராமகிருஷ்ண பரமஹம்சர் யாரை கூறுகிறார் அப்படின்னா சுவாமி விவேகானந்தரை. சுவாமி விவேகானந்தரை தியான சித்தர் என அழைத்தவர் யார் அப்படின்னு கூட கேட்கலாம். ராமகிருஷ்ண பரமஹம்சர். ஆவண ஹனம் அப்படின்றது இறைவனை அழைத்தல். பாத்தியம் அப்படின்றது திருவடிகளை கழுவ நீர் கொடுத்தல். ஆசமனம் அப்படின்றது அருந்த தண்ணீர் கொடுத்தல். நீராஞ்சனம் அப்படின்றது கற்பூரம் காட்டுதல். இது பொறுத்து டைப்பில் கேட்டிருக்காங்க. தனியாக கொடுத்துட்டு கூட ஆசமனம் அப்படின்றது என்ன அப்படின்னு கூட கொஸ்டின் கேட்கலாம். நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ராமேஸ்வரத்தில் உள்ள உபதீர்த்தங்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா மொத்தம் இருபத்தி எட்டு. யானை முக கடவுள் விநாயகரின் ஆயுதங்கள் எத்தனை அப்படின்னா இருபத்தி ஒன்பது. சத்காரியா வாதத்தின் இருவேறு வகைகள் என்ன அப்படின்னா பரிணாமவாதம், விவார்த்த வாதம். வடக்கத்திய வடிவமைப்பும் தெற்கத்திய வடிவமைப்பும் கலந்த கட்டிடக்கலை வடிவமைப்பின் பெயர் என்ன அப்படின்னா வேசரம். சஷ்டி நோன்பு முறையில் குரோகத்தை விழா தத்துவமாக காட்டுபவர் யார் அப்படின்னா சிங்க முகன். வெள்ளை நிற வடிவினால் யார் அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், கலைமகள். ராமானுஜர் கூறும் பேதங்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா மூன்று. எந்த முனிவரின் நினைவாக குரு பூர்ணிமா கொண்டாடப்படுகின்றது அப்படின்னா வேத வியாசர். மகிடாசுரன் கொல்லப்பட்டதன் நினைவாக கொண்டாடப்படும் பண்டிகை எது அப்படின்னா சரவண நவராத்திரி. மகா சிவராத்திரி பண்டிகை எதன் நினைவாக கொண்டாடப்படுகிறது அப்படின்னா பார்வதி சிவபெருமானின் திருமண நாளன்று. அந்த நாளின் நினைவாக தான் மகா சிவராத்திரி பண்டிகை கொண்டாடப்படுகின்றது. போகி பண்டிகை கொண்டாடப்படுவதன் நோக்கம் என்ன அப்படின்னா மழை கொடுத்த இறைவனை போற்றுதல். ஆப்ஷனில் பழையன கழிதல் அப்படின்னு கொடுத்துருந்தா போட்டுறாதீங்க. மழை கொடுத்த இறைவனை போற்றுதல், அதுதான் உண்மையான விடை. குளம் தரும் செல்வம் தந்திடும் என தொடங்கும் பாடலை பாடியவர் யார் அப்படின்னா திருமங்கை மன்னன். பஞ்ச பத்திரம் எனப்படுபவை எது அப்படின்னா துளசி, அருகு, வேம்பு, வன்னி, வில்வம். இதே போல் பஞ்ச சபைகளையும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. லிங்கலோ லிங்கங்களோட வகைகளையும் நல்லா பார்த்து வச்சுங்க. அதிலிருந்தும் இந்த மாதிரி கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
யோக தரிசனத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னா பதஞ்சலி. காசி யாத்திரை என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னா பாம்பன் சுவாமிகள். முக்தி அடைவதற்கு உரிய மார்க்கங்கள் மொத்தம் எத்தனை வகைப்படும் அப்படின்னா நான்கு வகைப்படும். பல வகையான தீபங்களை கடவுள் முன்பாக காட்டுதலை எவ்வாறு அழைப்பர் அப்படின்னா ஆராத்திரிகம். விஷ்ணு பகவானின் பத்தாவது அவதாரமாக இருப்பது எது அப்படின்னா கல்கி அவதாரம். இவரோட பத்து அவதாரங்களையும் பார்த்து வச்சுக்கோங்க. ஐந்தாவது அவதாரம் எது, எட்டாவது அவதாரம் எது அப்படின்னு கூட மாற்றி கேட்கலாம். வாசுதேவன் என புகழப்படும் கடவுள் யார் அப்படின்னா திருமால். திருக்குறுங்குடி இறைவனின் அருளால் அவதரித்த ஆழ்வார் யார் அப்படின்னா நம்மாழ்வார். பகவத்கீதை வலியுறுத்தி கூறும் யோகம் எது அப்படின்னா கர்மயோகம். வாம்தேவ முகத்தினின்று தோன்றிய வேதம் எது அப்படின்னா சாமவேதம். வான்முகில் வாழாது பெய்க எனும் வாழ்த்து பாடலை பாடியவர் யார் அப்படின்னா கச்சியப்ப சிவாச்சாரியார். காரைக்கால் அம்மையார் தலையால் நடந்து பேறு பெற்ற திருத்தலம் எது அப்படின்னா திருவாலங்காடு. இந்த திருவாலங்காடோட சில சிறப்பு பெயர்களையும் பார்த்து வச்சுக்கோங்க. ஆப்ஷனில் திருவாலங்காடு கொடுக்காம அந்த பெயர்களையும் கொடுக்கலாம். சைவ சித்தாந்த கருத்துப்படி இறைவனின் யோக வடிவம் தருவது என்ன அப்படின்னா ஞானம். சித்திர திருச்சபை எனப்படும் தலம் எது அப்படின்னா திருக்குற்றாலம். பஞ்ச சபைகளையும் பார்த்து வச்சுக்கோங்க. இங்கே கல்லால் செய்யப்பட்ட லிங்கம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா சைலஜம். இந்த லிங்கங்களோட வடிவங்களையும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. லிங்கங்களில் சைலஜம் அப்படின்றது கல்லால் ஆன லிங்கம். ரத்னஜம் அப்படின்றது மாணிக்கம் மரகதம் இதால் ஆன லிங்கம். லோகஜம் அப்படின்றது பொன் வெள்ளி முதலியனவற்றால் ஆன லிங்கம். கணிகம் அல்லது சனிகம் அப்படின்றது அரிசி, மணல், விபூதி, சந்தனம் முதலியவற்றால் ஆன லிங்கம். அதே போல் லிங்கங்களோட உருவாக்கங்களை வச்சு சில லிங்கங்கள் பெயர்களை குறிப்பிடுறாங்க. சுயம்பு லிங்கம் அப்படின்றது தானாக உண்டானதும் கரடு முரடாக உள்ளதும் ரேகையற்றதாகவும் இருப்பதையும் சுயம்புலிங்கம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. திவ்யலிங்கம் அப்படின்றது தேவர்களால் அர்ச்சிக்கப்பட்டது. ரிஷிலிங்கம் அப்படின்றது மகரிஷிகளால் பூஜிக்கப்பட்டது. தேவிலிங்கம் அப்படின்றது அம்பிகையினால் வழிபட்டது. பானலிங்கம் அப்படின்றது புண்ணிய நதிகளின் நீரால் ஆனது. இந்த லிங்கத்தோட வகைகளை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இதிலிருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. இது போல் வீடியோக்களை தொடர்ந்து பாரு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். ஏதாவது முக்கியமான டாபிக் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாழ்க தமிழ்.
வேடிக்கை மனிதரை போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாய்.